வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரமட்டைக்கு எம் மெய் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார் ஒயிட் ஸ்குவாட்ஸ் நண்பர்கள் சார்பாக 501. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பெரிதும் பண உதவி வழங்கிய சென்னை தொழிலதிபர் செல்லத்துரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 விழா கமிட்டிக்கு சிறப்பு பரிசை அளித்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்தது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். எங்க பாபா எல்லாம் அமைதியா இருக்க? தோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து, அதுவே ஆக்கமருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். விதிமுறைகளை பின்பற்றி வீரர்கள் விளையாடுங்க. முன்னால உட்கார்ந்துடாதீங்க. ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடாதீங்க. ரெண்டு பேர் வாழை பிடிச்சாலே காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அடையாளத்தை தத்துறாதீங்க. தயவு செய்து வீரத்தமிழர் vadamadu பேரவையினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
சீட்டிடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வீர தமிழச்சி அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே ஒரே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் போற்றும் உத்தம சோழன், உங்களைப் போல தெய்வமதை ஊரார் என்று மறந்ததில்லை, ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, அவ்வை சொல் வாக்கு கிணங்க வீர தமிழச்சி காளையின் காதலி அன்பு அக்கா நிசா ஒருவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தம்பி எத்தனாவது
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இல்லை தம்பி, எத்தனாவது? வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாபா எல்லாம் அமைதியா இருக்க?
ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து சிறப்பாக குலக போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காரைக்குடி பாலாஜி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரமடக்கி மெய் ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அடுத்த சுற்று மணிகாலே வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வாடிவாசல் வந்துருங்க. சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மங்கை கரசியின் அரசியாக விளையாடி கொண்டிருக்கின்ற சூரத் தேவர் சிங்காரம் காளை.
தம்பி ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டாப்லையா? ஃபர்ஸ்ட் எய்ட் போயிட்டாப்லையா? அண்ணே காயமான்னு பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க. அண்ணே அவர் காயமான்னு பாருங்க. தம்பி தம்பி நீங்க இருங்க தம்பி, பேசுவோம். காயம் தானா? சப்ஜெக்ட் வரீங்க. கமிட்டி பார்த்துட்டா காயப்பட்டிருக்கான். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் எல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க தம்பி. எக்காரணத்தை கொண்டு காலுக்குள்ள முட்டிராதியா, முன்னால உட்காந்துராதியா, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடாதியா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மங்கே கரசியின் அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரமடக்கி மெய் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கே மகால் உரிமையாளர் காலிஸ் சார்பாக 501, தேமுதிக செயலாளர் நாகராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசா.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சீட்டிலும் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
அப்போ வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு நான் வரல. வெளியாரி பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் நான் வரல. கொஞ்சம் விரைந்து வாங்க. இந்த வீரர்கள் அடுத்த சுற்று தானே, அடுத்த சுற்று அப்படியே உட்காந்துருங்க ஓரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் மரமடக்கி மெய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டி நதினி எங்கோ ஜோர சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடங்கள். மத்தால் விளையாடுங்க. சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க.
நேரங்கள் இறங்கி விட்டன,
கமிட்டி கூட்டிட்டு போங்க. கமிட்டி கூட்டிட்டு போங்க. மத்தால் விளையாடுங்க. தண்ணியை தெளிங்க, தண்ணியை தெளிச்சு விடுங்க.
நேரங்கள் இறங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு அண்ணே சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்க. 8 பேர் விளையாடுறாங்கன்னா சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கி அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டிட்டு போங்க. அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டிட்டு போங்க.
அந்த பையனை ஃபர்ஸ்ட் அடி கூட்டிட்டு போங்க, ஒரு சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை.
ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கணே, சப்ஸ்டியூட் இறங்கி கைத்தட்டி இறங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடங்கள். முட்டிராதிய காரணத்தை கொண்டு விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பிசி கருப்பு பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மெய் ஐயனார் குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மாட்டினுடைய உரிமையாளர் எந்தவித ஆதரவும் செய்யக்கூடாது. ஓகே.